மக்களே வாங்க அனைவரும். இந்த நாள் நல்ல நாளாக நாளாக அமையட்டும். அனைவரும் வாழ்க வளமுடன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அனைவருக்கும் நல்ல சிறந்த ஆண்டாக அமையட்டும். நோய் நொடி இல்லாமல், பண கஷ்டம் இல்லாமல், எந்த இது இல்லாமல், துக்கம் இல்லாமல், துயரம் இல்லாமல் நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்று இன்னைக்கு எல்லாருக்குமே எந்தெந்த காரியங்களுக்காக காத்திருக்கிறாங்களோ அந்த காரியங்களாம் நல்லபடியாக நடக்கட்டும், சிறப்பாக அமையட்டும். ஆப்ரேஷனுக்காக, டெலிவரிக்காக எத்தனையோ பேர் காத்துட்ருப்பாங்க ஹாஸ்பிட்டல்ஸில். அவங்களுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த உள்ளங்களுக்காக வாழ்த்துக்கள். கடவுள் வந்து அவங்கள சிறப்பானதாக நல்ல நாளாக இன்றைக்கி நம்ம மாற்றட்டும். பொதுவாக எல்லாருக்காகவும் வேண்டணும். ஜீசஸ் கும்பிட்றவங்களாம் ப்ரேயர் பண்ணுவாங்க, மருத்துவருக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், குழந்தை டெலிவரிக்காக இருக்கிறவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன்னு. அதெல்லாம் உண்மைதான். நம்ம மனசார நம்ம நினைக்கும் போது நாம் நல்லா இருப்போம், சரிங்களா? அப்புறம் இப்போ பனி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பனியில் கோலம் போடுறோம், வாசல் தெளிக்கிறேன்னு கொஞ்சம் முன்னாடி வராதிங்க. கொஞ்சம் லேட்டாகவே நீங்கள் தெளித்து கூட்டுங்க. ஏன்னா அந்த பனி வந்து அந்த பனி மூக்கில் போக போக போய் லங்ஸ்குள்ளே போயிட்டு லங்ஸை வந்து அடைச்சிக்குது. சளி பிடிக்கிற மாதிரி ஆகுது, இரும்பல் வருது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். அதனால் நீங்கள் வந்து அந்த பனி நேரத்தில் போகாதீங்க. இன்று இன்றைக்கி ரொம்ப பனி அதிகமாக இருந்துச்சு. அதனால் கதவு ஜன்னல் சாத்தியிருந்தால் கூட அவ்வளோ ஜில்னஸ் வீட்டுக்குள்ளே அப்படி இருக்குது. அதனால் மக்களை கவனமாக இருங்க, பத்திரமா இருங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருங்க. நம்மளுடைய நாட்கள்லாம் வாழ்கிற நாட்கள்லாம் கம்மி. இப்போ வாழும்போது வந்து யாருமே இவங்க இப்படி வாழ்ந்தாங்க அப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, மனசில் நினச்சிக்குவாங்க. நம்ம இறந்த பின்னாடி வாழ்கிறோம் பார்த்தீங்களா, ஐயோ அவர் இருந்தால் அதை செஞ்சால் இதை செஞ்சா, நான் என்றைக்கும் இதைத்தான் சொல்லுவேன், இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ இதைத்தான் சொல்லுவேன். அதனால் வாழும்போது வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, நம்ம இறந்த பின்னாடி வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதனால் நல்லபடியாக மற்றவங்களுக்கும் சப்போர்ட்டாக இருங்க. ஒன்று உங்களால் முடிஞ்சதை உதவி மற்றவங்களுக்கு செய்யுங்க. பத்து ரூபா நம்ம சம்பாரிச்சா ஒரு ரூபாயாவது தானமாக மற்றவங்களுக்கு செய்யுங்க. அதுதான் நம்ம அந்த தானம் தர்மம் தான் நமக்கு வந்து நமக்கு வந்து பேசும். முக்கியமான தருணங்களில் நமக்கு பேசும். அதுதான் நம்ம காப்பாற்றப்படுறோம், சரிங்களா? அதனால் மனசாட்சியோடு நடந்துக்கணும். யூடியூப் சேனல் வந்து நல்லபடியாக போகணும், நம்ம சம்பாதிக்கணுன்னா நல்ல கருத்துக்கள் நிறைஞ்சதாக கொடுக்கணும், அதிரடியாக கொடுக்கணும். அப்புறம் சண்டை காட்சிகள்னால் சினிமாவில் மாதிரி சண்டை காட்சி தான் விரும்பி பார்க்குறாங்க. சமாதானமாக வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டோம். என்னென்னா, நாங்கள் ஒரு டிஸ்கஸ் காரில் ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு பட்ஜெட்டு, நீ வாரத்துக்கு ஐநூறுரூவா கொடுத்தா நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு சொல்லி. நான் வந்து இவ்வளோ இவ்வளோன்னு எனக்கு வந்து சமையலுக்கு தக்காளி வெங்காயம் தேங்காய் எல்லாம் இருந்தால் தான் நல்லபடியாக சமைக்க முடியும். அதனால் நிறையா வாங்கிட்டு வந்து போட்டு வைப்பேன். இப்போ பட்ஜெட் பிரச்சனைகள் அதிகமாக ஆக மருத்துவ செலவு வருதா, மாத்திரைகள்லாம் சாப்பிட்ணுமா, அப்போ அதையும் சிக்கனப்படுத்தணும், இதையும் சாப்பிட்ணுமே. அதனால் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி முன்ன வெங்காயமெல்லாம் எடுத்து நாலு அஞ்சு எடுத்து கட் பண்ணுவோம், நாலஞ்சு தக்காளி எடுத்துருவோம். இப்போ பார்த்தேன் ரெண்டு தக்காளி இல்லை நாலு தக்காளி இல்லை மூணு தக்காளி எடுத்துகிட்டு ரெண்டு வெங்காயம் எடுத்து போட்டு குருமா வச்சு குழம்பு காலிஃப்ளவர் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. அந்த மாதிரி அந்த குவான்டிட்டி நம்ம குறைச்சோம்னாலே நம்மளோட இதை குறைச்சிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்தால் சமைப்பாங்க. அது அவங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கிறவங்களுக்கு ஓகே, நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு அப்படி பத்தாது. அதனால் ரெண்டு வெங்காயம் நாலு தக்காளி மூணு தக்காளி போட்டால் தான் ஒரு பா ஒரு குண்டா குழம்பாவது வரும் சரிங்களா? அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேசலாம். இந்த பேசி பேசி இனிமேல் வீடியோ நிறையா போட வேண்டியதான். அந்த மாதிரி அப்புறம் நமக்கு வேண்டாத அந்த கழுநீரெல்லாம் கீழே ஊற்றாதீங்க, செடியில் ஊற்றுங்க, இல்லை மாட்டுக்கு ஊற்றுங்க. மிச்சம் மீதியெல்லாம் சாப்பிட்டுட்டு சிக்கன் மட்டன்லாம் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை சாப்பிட்றவங்க இருக்காங்க. அதெல்லாம் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் அப்படி தூக்கி குப்பையில் வீசாதீங்க. எடுத்து வச்சு நாய்க்கு பக்கத்தில் போகும் நாய்களுக்கு வைங்க. நம்ம ஊட்ட காத்துட்டு கிடக்கும் வெளியில், சரிங்களா? அந்த எலும்புகள்லாம் நாய்க்கு போடுங்க, கழுநீரெல்லாம் மாட்டுக்கு ஊற்றுங்க. அந்த அந்த தான தர்மம் பத்து ரூபாயில் ஒரு ரூபா மற்ற தானம் நம்மளால் முடிஞ்சது முடியாதவங்களுக்கு செய்யுங்க. முடிஞ்சவங்களுக்கு கொடுக்க சொல்லலை, முடிஞ்சவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கக்கூடாது. முடியாமல் உழைக்க முடியாமல் யாராவது தரமாட்டாங்களான்னு அப்படி ஏங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு செய்யுங்க. அதுதான் நமக்கு புண்ணியம். அந்த புண்ணியங்கள்லாம் தான் ஒரு சில நேரங்களை வந்து நமக்கு பேசும், சரிங்களா? அதனால் நான் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சொல், செயல், அதன்படி நடத்தல், இந்த மூன்றும் நாம் கடைப்பிடித்தால் நம்மளுடைய நாட்கள் எல்லா நாட்களுமே நல்ல நாட்களாக அமையும், இனிதான நாட்களாக அமையும். குழந்தைகளை வந்து குழந்தை இப்போ வந்து கம்ப்யூட்டர் உலகம், செல்ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, செல்ஃபோன் கொடுத்தா தான் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட டிமாண்ட் பண்ணுறாங்க, நான் ஒரு மணி நேரம் என்னை விளையாட விட்டிங்கன்னா பார்க்க விட்டிங்கன்னா நான் அப்புறம் வந்து படிக்கிறேன். நாம் என்ன பண்ண முடியும்? வேறு வழி இல்லாமல் சரி உட்காரு, கொஞ்ச நேரம் டிவி பாரு, கொஞ்ச நேரம் செல்ஃபோனை பாருன்னு கொடுக்குறோம். அது தப்பு தான் இல்லைங்களா? ஆனால் அதை பண்ணினா தான் நான் இதை பண்ணுவேங்கிறாங்க. அப்போ அவங்க பண்ண வைக்கணுன்னா அதை பண்ணித்தான் ஆக வேண்டியதாக இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் மாற்றணும். அது எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. குழந்தைகள் கிட்ட குழந்தைகளுக்குள்ளேயே இறங்கி தான் நம்ம போய் தான் அவங்களெல்லாம் மாற்றணும், சரிங்களா? அதனால் நிறையா கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. வீடியோ எடுக்க முடியல, உக்காந்து அதை சிந்திச்சு செயல்பட்டு அதன்படி நடந்தோம்னா எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகும். மக்களை வாழ்க வளமுடன். எல்லா நாளும் இனிதான நாளாக அமையட்டும். இந்த செய்தியை நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சது தானே நினைப்பீங்க. எல்லாருக்குமே தெரியும், யாரும் முட்டாள் கிடையாது, எல்லாரும் அறிவாளி தான். இருந்தாலும் நினைவுபடுத்திக்கிறோம், மறந்துருப்போம் சில விஷயங்கள்லாம், சரிங்களா? ஒவ்வொரு டாபிக் நினைக்க நினைக்க தான் பேசுவோம். அந்த அந்த நினைவுகளை வந்து வெளிக்கொண்டாடுறதுக்காகத்தான் இது இது நான் பேசியிருக்கேன். இதை வந்து சரி சரியான முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு அதன்படி கேட்டுட்டு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலினா விட்டுருங்க, பிடித்திருந்தால் செய்யுங்க, சரிங்களா? அதனால் இதை செய்யுங்க. அப்போ யூடியூப்பில் வந்து நம்மளுடைய சேனல்களில் வந்து நம்ம முக மூஞ்சி மட்டும்தான் காட்டணும். நம்ம ஓனாக போட்டால் மட்டும்தான் நல்ல நிலைமைக்கு கொண்டு போவாங்க. அடுத்தவங்களுடைய வீடியோஸ் போட போட நமக்கு என்ன வீடியோஸ் வேணால் எண்ணிக்கைகள் கூடிக்கிட்டே போகும். நான் ஆயிரம் போட்டேன், நாலாயிரம் போட்டேன், ஐயாயிரம் போட்டேன்னு போடலாம். ஆனால் வந்து அச்சீவ் பண்ண முடியாது. பத்து வீடியோவில் அச்சீவ் பண்ணவங்க இருக்காங்க நிறையா. அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதன்படி பண்ணுங்கள். எனக்கு வந்து சூழ்நிலை என்னால் பேசுகிறேன், செயல்படுத்த முடியல. ஏன்னா என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி.
இங்கே நேரமே நான் அவங்களுக்கு செய்யணும், சமைக்கணும், கொடுத்து விடணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், வேலைக்கு அனுப்பணும். எங்கள் அம்மா இருக்குது வயசானது, இவங்களையெல்லாம் நான் மூணு நாலு பேர்த்த பார்த்துட்ருக்கேன். அதனால் என்னால் எதுவும் செயல்படுத்த முடியல, கரெக்டாக பண்ண முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச காமெடிங்க அது இதுன்னு எடுத்து போட்டு என் பொழுது ஓட்டிகிட்டு இருக்கேன். வேலையும் செஞ்சுட்டு இதையும் பார்த்துட்டு வெளி வேலைகள், வெளியில் போகிறது வர்றது ஏதோ ஒன்று பண்ணிட்டு பார்த்துட்ருக்கோம் மக்களே. டைமிங்கே பத்தலை, தூங்குறதில்ல, படுக்கிறதில்ல. நைட்டு ரெண்டு ஒரு மணி ஆகுது தூங்கத்தேனும். அதனாலேயே மூஞ்சியெல்லாம் இப்படி போச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டோம். அதனால் எனர்ஜி இல்லை, ஒரு மாதிரி. ஆனால் வந்து ஒம்பது மணி பத்து மணிங்களில் தயவு செய்து எல்லாம் படுத்து தூங்கினா தான் நமக்கு வந்து இறப்புங்கிற நாளை வந்து கடவுள் தள்ளி போடுவார். இல்லைன்னா நம்ம கஷ்டப்படணும், சரிங்களா? அதனால் தயவு செய்து எட்டு மணி ஒம்பது மணி மீறினா பத்து மணிக்கு படுத்துருங்க. அப்போ தான் ஆறு மணிக்காவது எந்திரிக்க முடியும். நல்லா தூங்கினா மட்டும்தான் ஆரோக்கியம், இல்லைன்னா வாழ்நாள் கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? டிவி செல்லை பார்க்குறது, டிவி பார்க்குறது. ஒரே நிமிஷம் வருகிறேன். வாங்க காப்பி சாப்பிட்லாம் மக்களே. காப்பியை வந்து அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டேன், அதனால தான். சரி மக்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்தின்படி நடங்க, அது நல்லதாக இருக்கட்டும். அந்த பயணம் நல்ல பயணமாக இருக்கட்டும். இந்த இருபத்தைந்தாவது ஆண்டிலே நல்ல ஆண்டாக அமையட்டும். எல்லாம் சிறப்பானதாக, தர்மம் தலை காக்கும் என்ற முறையிலே எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்கள், நல்லது நினைங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை ம தினம் பண்ணிக்கிட்டு இருங்க. நமக்கு வந்து சப்போர்ட் கடவுள் வந்து சேர்த்து வச்சுட்டு இருந்து அந்த முக்கியமான தருணங்களில் அந்த உதவி நமக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.